நாங்க என்னைக்கு அறிவிக்கிறோன்னு எங்க எங்களுக்கு தோற்றம் அறிவித்தார் சொல்ல முடியும் நீங்க இன்னைக்கு ஒன்பது மணிக்கு டிஃபன் சாப்பிடலையே ஏன் சாயங்காலம் சாப்பிட்றீங்கன்னா பசி இல்லை எனக்கு தோற்றப்போ சாப்பிடுவேன் அந்த உரிமை கூட எங்களுக்கு இல்லையா இது ஒரு பிஸ்னஸ் அவர் சொல்றாரு நண்பர் ரொம்ப நண்பர் மாதிரி ஏதாவது யாரோக பேசுவார் அப்புறம் பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா அவர்கிட்ட போய் உட்கார்ந்து கொடுக்க முடியாது இங்கே சொல்லிடுறேன் நீங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் நிற்கவில்லைன்னு சொன்னது தப்பு நீங்க நாங்கள் பிஸ்னஸாக பார்க்கல நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி ஒரு துக்கடா கட்சி அவர் பாட்டியில் வந்து எங்களுக்கு ஸ்பேஸே கிடையாது ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் அறிக்கை நகரில் நாங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் டிடி திருக்கு ஒரு ஸ்பேஸ் இல்லை பொலிட்டிக்கலாக இருந்தார் எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாமல் தான் இன்னைக்கு நாங்கள் அன்றைக்கி சின்ன துக்கடா பசங்க அறிவித்த உடனே எல்லாரும் அதை பெரிய பிரேக்கிங் பண்ணுறீங்க எனக்கு ஆசிரியர் பார்த்து என்ன இப்போ நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்க போகிற நம்பிட்டு இருந்தாங்களா இவங்கன்னு கேட்டோம் நீங்கள் என்ன கேட்டீங்க நீங்களே ஒற்றுமை தெரியல கேட்டீங்க பழனிசாமி உங்க கூட்டணி தலைவர் நீங்க என்ல இருக்கீங்களா இல்லையா இது என்ன கடவுள் இருக்கா இல்லையான்னு கேக்குற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைச்சோம் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி அதை உரியவர்கள் பெற்ற கட்சி வந்துட்டு அவங்க இருந்திருக்கலாம் நான் திரு அமித்ஷா அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில் இணையத்துக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாரு நடந்துட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்னாகிட்டாங்க பட் எங்களுக்கு இடிக்கும் இல்லது இந்த கட்சி யாரை எதிர்த்து தொடங்குறதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதை நாங்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு வெயிட் பண்ணதான் வேற ஒண்ணுமே இல்லை பத்ரி பாண்டே அவர்களுக்கும் உங்களுக்கு சொல்லிக்கிறது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலே வெளியில போற அளவுக்கு தினகரன் ஒன்றும் ஒரு அவசரம் கொடுக்க கிடையாது இப்படி யோசித்தேன் யோசிச்சேன் என்ன பண்ணுறாங்கன்னு அதே மாதிரி பர்சிஸ்டன்ட் நெக்லக்ட் அப்படின்னு என் நண்பர் ஒருத்தர் எழுதுறாரு அப்படின்னா நெக்லெக்ட் எனக்கு அவர்கள் சொல்றபடி அந்த பாலாமுகம் தான் எனக்கு நல்லது நான் வந்து தேவை தான் நான் போய் யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருந்தாலும் சந்திக்க போகிறோம் டெல்லியில் உள்ள தலைவர்களாக இருக்கட்டும் இங்க உள்ள தலைவர்கள் மற்றபடி சும்மா நான் விளம்பரத்துக்காக வரப்போக்கே கொடுக்கறது அப்படிப்பட்ட விரும்புவதில்லை அதான் உண்மை பார்க்கு நினைச்சா நீங்களா கேட்பீங்க அவர் போறாரு அவர் வர்றாரு நீங்க பாக்குறீங்களா இல்லங்க நான் போகல பர்மிஷன் கேட்கல அப்பாயின்மெண்ட் கேட்கலங்கன்னு சொல்லிருக்கேன் உங்கள்கிட்ட ஓப்பனாக தானே சொல்றேன் அதே மாதிரி எதையும் மறைமுகமாவோ மறைச்சி வச்சோ நாங்க பேசுறது இல்லை

அது எனக்கு ரொம்ப நல்ல பதில் எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கிற அதே மாதிரி இப்ப நண்பர் ஜி கே வாசன் அவர்கள் மூப்பனார்யா ஃபங்க்ஷனுக்கு நான் இங்கே மாதிரி தான் இருந்தேன் எனக்கு அவர் கூப்பிட்டு கூப்பிட்ருக்காரு என்னன்னு தெரியாது மூப்பினார் நான் பெரிதும் மதிக்கின்ற தலைவர் எப்படி அம்மா தலைவர் மாதிரி எனக்கு மூப்பினார் மேலே பெரிய அதீத ஈடுபாடு உண்டு அது அம்மா அவர்களே என்னை வந்து விளையாட்டாலாம் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு அவரோட எனக்கு நல்ல ஒரு பெரிய உண்டு அது வாசனைக்கும் தெரியும் நான் அவருக்கு அவருக்கு அவருடைய பிறந்தநாள் நீங்கள் அந்த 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 தினத்துக்கு நான் அதுக்கு மெசேஜ் போட்டேன் அப்புறம் தான் தெரியுது அன்னைக்கு யாரோ வரும் அவர் ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க எனக்கு அது அதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு நினைப்பேன் அது திரு ஜான் பாண்டியன் அவர்கள் நாட்டுக்கு அழைக்கலையா நல்லது ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த அழுத்தம் இல்லாமல் இருக்கோம்ல எங்களுக்கு ஒரே அழுத்தம் எங்கள் தொண்டர்கள்ட்ட இருந்தோம் உங்கள்கிட்ட தான் ஏன்னா பார்க்குற இடத்துல எல்லாம் இருக்கியா இருக்கியா கேட்டால் நைனா நாயத்தனை போய் கேளுங்கன்ட்டு போகிறேன் கரெக்டு தானே சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள் அது மாதிரி சரி நம்மளை சின்ன கட்சின்னு நினைச்சிருக்கலாம் திரு நயனார் நாகேந்திரன் அதனால அதை வச்சுட்டு அமித்ஷா வந்து என்ன சொன்னார் முதல்ல எப்படி இந்தியாவுடைய தேசிய தலைமையாக மோடி அவர்கள் இருப்பது போல தமிழ்நாடு தலைமையாக இங்க அண்ணன் பழனிசாமி இருப்பார் சொன்னாரு அண்ணன் தான் அவரு பிடிச்சாலும் பிடிக்கல தம்பி தானே எனக்கு அண்ணன் பழனிசாமி இருப்பார் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் சொன்னார் மறுபடியும் பத்திரிகைகள் எனக்கு தெரிஞ்சு தந்தி தினமலர் பத்திரிகைகளுக்கு கூட்டணி ஆட்சி அமைப்பையும் அப்பொழுது அண்ணா திமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் சொன்னாரு கரெக்டா அதுக்கு நீங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கலாம் நான் வெயிட் பண்ணி பார்த்தேன் திரு பன்னீர்செல்வம் ஓ பி எஸ் மேட்டர்ல மறுத்து யார் அவர் வெளியேறுவதற்கு காரணமானவர்களோ அவர்கள் பேச வேண்டும் பலமுறை உங்க முன்னாடி சொன்னேன் வெயிட் பண்ணி பார்த்தேன் இல்லை நானும் நண்பர் ஓபிஎஸ்ம் இணைந்து செயல்படுவன்னு பல நாள் ரெண்டு வருடங்களுக்கு முன்னவே முடிவு எடுத்தோம் அவர் எப்படி இருப்பாரு வர காரண முக்கிய காரணமா அவரு가 அவர் சரியான அந்தiar இல்லங்க உங்களுக்கு ஒரு பை சொல்றாங்க உங்களுக்கு ஐயாதான் தப்பு நீங்க ஒரு தொலைகாட்சியில கூட காலம் பை சொல்லுன்னு அவர் சொல்றாரு அதுக்கு அவர் போறாரு தினகரனிடம் எனக்கமா அப்படின்னு நீங்க சொல்றது நீ நான் எனக்கே கேட்டால் நீங்க காட்டணும்னு அவசியம் இல்லல அது மாதிரி எங்களுக்கு தேவையில்லை ஒருத்தருடைய இணக்கமோ நாங்க எதை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோம் தெரியும் அதுக்கு நான் எப்படி வெயிட் பண்ணுவாங்க ரெட்டிதிரகரன் இது என்ன எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படி எல்லாம் போய் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிற கூட்டம் எல்லாம் எங்கள் கூட்டம் அதை புரிஞ்சுங்க உங்களுக்கு நீங்க அதுதானே ஜெயிச்சிங்க இத்தனை தானே உங்களால ஜெயிக்க முடியலையே ஜெயிக்க முடியல ஆர்கே நகருக்கு அப்புறம் எங்களுக்கு வெற்றி கிடைக்கல இன்னைக்கு இருபத்தி ஆறு தேர்தலையும் நாங்க தாக்கத்தை உருவாக்குவோம் நீங்க நம்புறீங்களா இல்லையா அத கேக்குறேன் கேளுங்க நீங்க கேக்குறது உங்க நாங்க சொல்றது எங்கள் நாங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோமோ அதற்கு எதிரான ஒரு முடிவை எங்கள் தொண்டர்கள் அனுமதிப்பார்களா எங்கள் நிர்வாகிகள் அனுமதிப்பார்களா நிறைய நிர்வாகிகள் வந்திருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்காக அவர் விரும்புவாரா அதே மாதிரி சில பேர் விரும்பக்கூடும் தான் யாரோ ஒரு சிலர் நான் முதல் முதலா ஒரு தொலைக்காட்சி பேட்டில் வித்தார் ஆர் வித் அவுட் பழனிசாமி அம்மாவின் தோண்டர்கள் ஒன்றிணைன்னு சொன்னேன் வித் பழனிசாமின்னா என்ன பண்ணீங்கன்னா நான் தேர்தலில் நிற்க மாட்டேன் ஏன்னா நான் எனக்கு அவரோட அசெம்பிளிக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொன்னேன் ஏன் அதை சொன்னா எங்க கட்சியில என்னோட பயணிப்பவர்களுக்கு யாருக்காவது சட்டமன்ற பொது தேர்தலில் நாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம் அப்ப நாங்க இருந்தோம் அப்ப பழனிசாமி இல்ல போட்டியிடணும்னு ஆசை இருந்தா அதை தடுக்க கூடாது நான் போட்டியிட மாட்டேன் ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடும் சொன்னேன் எங்க கட்சியில் எந்த நிர்வாகியும் யாருமே நீங்கள் போட்டியிடாத பட்சத்தில் போட்டியிட மாட்டோம் இருக்கணுமா உங்களுடைய கேள்விகள் ஒன்னு எல்லாம் இருக்கீங்களா அதே எனக்கு கொஞ்சம் எத்தனை சொல்ல வேண்டிய சொல்லணும் அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியா ஹேண்டில் பண்ணார் திரு நயனார் நாயர் நண்பர் தான் ஆனால் அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரில அப்படிதான் ஏன்னா ஓபிஎஸ் விவகாரத்தில் அவர் பதில் சொன்ன போதுல ஓபிஎஸ் வந்து உங்களிடம் மெசேஜ் போட்டிருக்காரு ஆனா நீங்க இல்லன்னு சொல்றீங்களா என்ன கேட்டேன் ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில் இல்லன்னா அப்படி இல்ல அப்படின்னு ஓபிஎஸ் வேற வழி இல்லாம அந்த போன் கால்ஸ் வந்து விட வேண்டிய நைனார் தான் அதுக்கு காரணம் என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் கேட்டது அதற்கு நானோ பன்னீர்செல்வமும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதுதான் உடனே நான் ஃபோனில் போனேன் ஏன்னா பன்னீர் செல்வம் ஓபிஎஸ் முதல் நாள் நான் அன்றைக்கி இங்கே இருந்தேன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் வான்மிகு ப்ரைம் மினிஸ்டர் எங்கள் தூத்துக்குடி வந்தேன் அன்றைக்கி சார் இது மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார் நான் விட்டுட்டேன் இவர் பதில் சொன்னார்ல என்னிடம் கேட்டிருந்தாலும் சொன்னப்ப நான் உடனே ஃபோனில் போனேன் இல்லை என்ன இப்படி சொல்றீங்க அவர் கேட்டார் இல்லைண்ணா இல்ல என்னாரு இவர் வந்து திரும்ப திரும்ப அதில் நின்னதும் பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த இதெல்லாம் அவர் அது உடனுங்கிற அவசியம் இவர் பதில் சொன்னதுனால வேற வேற ரொம்ப நாகரிகமானவர் அவர் நயனாரும் காரம் இல்ல யாரும் காரம் இல்லை எங்க தொண்டர்களும் இதான் காரணம் ஏன்னா அவங்க யாரும் விரும்பலை ஏன் நான் சொல்றது நான் வந்து நான்கு மாதங்களுக்கு முன்பே முடிவெடுக்கவில்லை கேட்கிறப்ப நம்ம ஒரு கூட்டணியில் வந்துட்டோம் அமித்ஷா அவர்கள் கூட்டணி மந்திரி சபை என்று சொல்கிறார்கள் பாஜக இடம் பெறுகிறார் அதே மாதிரி முதலமைச்சர் யார் என்பதை நாங்கள் அதிமுக சேர்ந்த ஒருத்தர் எங்களுக்கு அண்ணா அதிமுக சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா அங்க உள்ள யார் மீதும் எங்களுக்கு வருத்தம் இல்லை ஏன்னா ஒரே ஒரு நபர் தான் அவரோட சேர்ந்த ஒரு சிலர் தான் அவர்களை எதிர்த்து தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு பேசிடுறேன் நீங்க அதெல்லாம் அடுத்த கேள்விகள் இருக்கட்டும் ஒரே ஒரு சிலரை எதிர்த்து தான் அவர்களை திருத்துவார்கள் என்று நினைத்தேன்னு நான் காட்டுமன யார் அந்த தொண்டர்களும் உள்ள நிர்வாகிகள் இல்லை அவர்களே கூட திருந்துவார்கள் அப்படியான்னு பார்த்தேன் அதுக்கான கேப் தான் நாலு மாதம் ஆணவம் அகங்காரம் இதெல்லாம் மேலே ஏறி துரோகம் தலைவெறி தாடுகிறது பேராட்டம் போடுது இல்லையா ஊர் ஊரா போய் அது போடுகின்ற கூச்சல் என்னமோ நாம் அழகா இருக்கின்ற பட்சத்தில் இது எதுவோ அது தன்னை நியாயப்படுத்துவதுகிறத நாம் ஆமோதிப்பது போல் ஆகிவிடக்கூடாது அதனால் எங்கள் தொண்டர்கள் ஒதுத்தெழுந்தபோது நான் அமைதியாகவே போயிட்டு பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க நிர்வாகிகிட்ட பேசியிருக்கேன் இவரெல்லாம் சீனியர் ரெண்டாயிரத்துலேருந்து அம்மா காலத்தில் மாவட்ட பேரச் இருந்து சேர்மனாக இருந்தவர் ஒட்டஞ்சித்திரம் எனக்கு தானே இப்போ எங்கள் கட்சியுடைய மாவட்ட செயலர் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் இது போன்ற நிர்வாகிகள்லாம் பேசுவாங்க அப்போ வந்து பொறுமையா இருங்க அவசரப்படுவா நம்ம டிசம்பரில் முடிவெடுப்பேன்னு சொன்னேன் ஆனால் இது அது வர அவரால் பொறுக்க முடியாது போல இருக்கு ஏன்னா எங்களுக்கு தொண்டர்களுடைய பிரஷரும் எங்கள் நிர்வாகிகளுடைய பிரசரும் தாங்கல சரி இது மேலே விட்டா அந்த துரோகம் போய் ஊர் ஊரா அடிக்கிற அந்த பேயாட்டம் என்னமோ அது நியாயப்படுத்தி பேசுறது இது திருந்தவே திருந்தாது வாய்ப்பே இல்லை வெளியே இதனால இதுக்கு வேற காரணமோ நீங்கள் யோசிக்கிற வேற அரசியல் காரணமோ இல்லை அதுக்கு போயிடலாம் இதுல பேசிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது நாங்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது எங்களை நம்பிதான் எங்கள் தொண்டர்களை நம்பிதான் எவ்வளவு பின்னடை தாண்டி யாரோ விலைக்கு வாங்கப்பட்ட பிறகும் கூட இந்த இயக்கம் எங்களால் எங்கள் தொண்டர்களால் சிறப்பாக வழிநடத்தப்படுகிறது அதனால தான் நினைக்கிறேன் எங்களது தாக்கம் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் அதுதான் காரணமே தவிர இதை தாண்டி இதில் பெரிய பெருசார் உட்காந்து ரூம் போட்டுலாம் யோசிக்கல எங்களுடைய தொண்டர்கள் தான் எனக்கு முக்கியம் அவங்க மனநிலை புரிஞ்சு அவங்க வந்து என்ன வந்து இடங்கள்ல நிர்வாகிகளும் அவர்களும் அவர்கள் மூலம் தானே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியும் அதனால் வேறு வழி இல்லாம நினைக்கிறான் போலி தேவன் இதில் வந்து சொன்னேன் அதுதான் இதுக்கு நைனார் காரணமாக இல்லை இந்த கூட்டணியை அமைத்தவர்கள் காரணமாக இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெத்த கட்சி வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம தேவையில்லைன்னு நினைக்கலாம் இல்ல பர்சிஸ்டன் நெக்லெக்ட்லாம் கிடையாது அப்படியே இருந்தாலும் அந்த நெக்லெக்ட் தான் எனக்கு நல்லதா இருந்துச்சு கரெக்டா நான் இங்க முடிவு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கோ எதுக்கோ அழைக்கப்பட்டு நம்ம போக பிறந்தா நல்லா இருக்காது நம்மளுடைய சோபம் அது கிடையாது அன்னைக்கு போனீங்களேன்னு நீங்க கேட்பீங்க இப்போ ரொம்ப கிளீனா இருக்கு இதுக்கு மேல விட்டு ஒரு தர்ம சங்கடத்துல மாட்டிக்க வேணா நம்ம வந்து நம்ம முடிவை நல்லா விடுமா நீங்க பிரஸ்ல கேட்க மாட்டீங்களா ஏன்னா ரெண்டு நாள் கேட்பீங்க அன்னைக்கு எடுக்கலாமே நேத்து எடுத்திருக்கலாமே அந்த கிழமை எடுத்திருக்கலாமே இதுக்கெல்லாம் எந்த காரணமும் கிடையாது எங்கள் தொண்டர்களின் அழுத்தன்ப விஜய் சார் கூட்டணி வைக்கிறதா ஆமா